நீங்களும் கூட இப்போ ஆங்கிலம் பயின்றிருக்கு. ஆனால் நீங்கள் ஆப்பிரிக்கன் நாடுகளுக்கு செல்லும் பொழுதோ அல்லது மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்லும் பொழுதோ நீங்கள் பயின்ற ஆங்கிலம் உங்களுக்கு தொழிலுக்கு, அதாவது நீங்கள் ஆஃபீஸியல் கம்யூனிகேஷன், மக்களோடு ஏதேனும் ஒரு உரையாடுவதற்கோ அங்கு வாழ்க்கை சூழலுக்கோ ஆங்கிலம் உங்களுக்கு பயன்
மிகவும் பயன்பட்டது. மிகவும் பல இடங்களில் அது பயன்படாமல் போனது. இப்போ ஜெர்மனியில் வந்துட்டு என்னால் ஆங்கிலம் பேசினா புரியாத பல ஜெர்மானியர்கள் இருந்தார். அதுவும் நடந்துச்சு. இது ஐரோப்பியா ஐரோப்பா ஐரோப்பாவில் ஆங்கிலம் தெரியாத பல பேர் இருப்பதை நான் கண்டேன். இத்தாலியில் நீங்கள் போய் ஆங்கிலம் பேசினால் எல்லாம் பேச போறதில்லை, டூரிசம் இருக்கிற இடங்கள்ல மட்டும் பேசுவாங்க. அதனால பட் ஆங்கிலம் மெக்சிகோக்கு போயிருந்திருக்கேன், கியூபா போயிருக்கேன், ஒரு சில பேர் தான் ஆங்கிலம் பேசுகிறார். ஆனால் ஆங்கிலம் தான் பெருமளவு பேசப்படுகின்ற மொழி என்பதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆங்கிலம் எனக்கு துணை நின்றது போல் தொழிலும் சரி, தொழிலிலும் சரி, அல்லது என்னுடைய சுற்றுலா தலங்கள் சுற்றுலா பயணங்களிலும் சரி, வேறு எந்த மொழியும் எனக்கு துணை நின்றிருக்காது. நீங்க வந்து ஒரு ஒரு பிரதேசத்தோடு நின்று போயிருக்கும். அரபி நீங்க தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த அரபு பேசுகிற அரபி பேசுகிற நாடுகளில் மட்டும்தான் நீங்கள் பயணம் பண்ணிருக்கீங்க. நீங்க வந்து ஸ்பானிஷ் தெரிஞ்சிருந்துச்சுன்னா லத்தீன் அமெரிக்க நாடுகளில் பயணம் செய்திருக்கலாம். அவ்வளவுதான். ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தால் இந்த எல்லா இடங்களுக்கும் நீங்க போகலாம். ஒரு யாராவது ஒருத்தர் ஆங்கிலம் பேசுறவரை நீங்க கண்டுபிடிச்சு அதற்கு. ஆனால் நாம நினைக்கிற அளவுக்கு ஜெர்மனியில் இருக்க அத்தனை பேருக்கும் ஆங்கிலம், ஆனால் ஸ்வீடனில் இருக்கும் அத்தனை பேருக்கும் ஆங்கிலம், நார்வேயில் இருக்கும் அத்தனை பேருக்கும் ஆங்கிலம், டென்மார்க்கில் இருக்கும் அத்தனை பேருக்கும் ஆங்கிலம் தெரியும். அவருடைய தாய்மொழி அது அல்ல. அதனால உலக மொழிகளில் முதன்மையானது ஆங்கிலம் என்பதில் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம்.